வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை முனுசாமி நகரில் வசித்து வருபவர் சதீஷ்குமார், நகராட்சி தற்காலிக ஊழியர். நேற்று வீட்டில் யாரும் இல்லை. சதீஷ்குமாரும் இரவு பணிக்கு சென்று விட்டார். இன்று காலை வீட்டிற்கு வந்தபோது கதவு பூட்டு உடைந்து திறந்து கிடந்தது. உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவில் இருந்த 12 பவுன் நகைகள், 1 கிலோ வெள்ளி திருடு போயிருந்தது. இதேபோல் பக்கத்தில் வசிக்கும் ஐடி ஊழியர் தமிழ்வேந்தன் வீட்டிலும் திருட்டு நடந்திருந்தது. அங்கு 6 பவுன் நகைகள், 1 கிலோ வெள்ளி பொருட்களை ஆசாமிகள் அள்ளிச் சென்றிருந்தனர். 2 கொள்ளை சம்பவங்கள் குறித்தும் உளுந்தூர்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதில் ஒரே கும்பலுக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்தது. கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சி கூட்டம் தலைவர் மெஹரீபா பர்வின் தலைமையில் நடைபெற்றது. முதல் நிகழ்வாக தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழி வாசிக்கப்பட்டது. தலைவர் மெஹரீபா பர்வின் விவாதத்திற்கு வைத்த 13 தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டதாக கூறினார். அதிமுக கவுன்சிலர்கள் மேயர் கமிஷனரிடம் பேச வேண்டும் என்றனர். கண்டுகொள்ளாமல் தலைவர் கமிஷனர் இருவரும் வெளியேறினர். இதை கண்டித்து அதிமுக நகர்மன்ற குழு தலைவர் முகமது சலீம் தலைமையில் கவுன்சிலர்கள் அரங்கில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை நடுப்பட்டி செம்மலை அடிவாரத்தில் விவசாயி பிச்சைக்கு சொந்தமான கிணற்றில் காட்டெருமை தவறி விழுந்தது. 20 அடி ஆழ நீரில் நீந்தியபடி தத்தளித்தது. மணப்பாறை வனத்துறையினர் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பக கால்நடை மருத்துவ குழுவினர் காட்டெருமைக்கு துப்பாக்கி மூலம் மயக்க ஊசி செலுத்தினர். தீயணைப்பு வீரர்கள் கயிறு கட்டி கிரேன் மூலம் மீட்டனர். 6 வயது மதிக்கத்தக்க பெண் காட்டெருமையை வனத்தில் விட்டனர். சென்னை பெருங்களத்தூரில் செவன்த் டே அட்வென்டிஸ்ட் என்ற கிறிஸ்தவ திருச்சபை உள்ளது. திருச்சபையின் கீழ் 27 பள்ளிகளும் பல கோடி ரூபாய் சொத்துக்களும் உள்ளன. இந்த நிலையில் திருச்சபை நிர்வாகிகள் 60 கோடி ரூபாய் வரை ஊழல் செய்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்தது. நிர்வாகிகளை கண்டித்து ஒரு தரப்பினர் இன்று தர்ணா செய்தனர். அவர்களிடம் ஓட்டேரி போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
நிறைய ஊழல் நடந்திருக்கு. எங்க சபையில கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்திருக்குங்க. அந்த 60 கோடி ரூபாய் எப்படி ஊழல் பண்ணியிருக்கிறாங்கன்னா, சர்ச்சு கட்டுங்கிற பேர்ல நிறைய, அதாவது குறைந்த மதிப்பீட்டுல சர்ச்சை கட்டிட்டு அது அதிகமா பணம் எடுத்திருக்கிறாங்க. அது போக ஸ்கூலுக்கு லேண்டு வாங்குறேன்னு சொல்லிட்டு 1 கோடி ரூபாய் லேண்டை 4 கோடி ரூபாய் 5 கோடி ரூபாய்க்கு வாங்கி அந்த மாதிரி ஏமாத்துற ஃப்ராடுத்தனம் பண்ணது. இந்த மாதிரி கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. அதுல வந்து மெயினா ஒரு 4 சொல்றேன் பாருங்க. இப்ப தாம்பரத்துல ஸ்கூல் பில்டிங் கட்டியிருக்கிறாங்க. இவங்க 2016க்கு அப்புறம் தான் ஆட்சிக்கு வந்தாங்க. 2015 உள்ளவங்க அங்க ஸ்கூல் பில்டிங் கட்டணும்னு சொல்லிட்டு ஸ்டெப் எடுத்தாங்க. ஆனா அதுக்கு அரசு அனுமதி வழங்கலைன்னு சொல்லிட்டு அந்த ப்ராஜெக்டை கைவிட்டுட்டாங்க. ஆனா இவங்க வந்து அடுத்த வருஷம் அந்த இடத்துல பில்டிங் கட்டுறாங்க. அரசாங்கத்திட்ட அப்ரூவல் வாங்கல, எதுவுமே வாங்கல. வெறும் பணத்தை அதுல இருந்து ஒரு கோடி ரூபாய் கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக அப்ரூவல் இல்லாம அரசு அனுமதி பெறாம ஒரு பில்டிங்கை கட்டி இன்னைக்கு அந்த பில்டிங் வந்து மூடி கிடக்குது, சீல் வச்சுட்டாங்க. அந்த கேஸ் நடத்துறதுக்கு கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இது போக ரெண்டாவது காரியம் பாத்தீங்கன்னா, ஒசூர்ல ஒரு லேண்ட் வாங்கியிருக்காங்க ஸ்கூலுக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு 1.25 ஏக்கரமா வாங்கியிருக்காங்க. 76 சென்ட் வாங்கியிருக்காங்க. அதோட வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா 7 கோடி ரூபாய்க்கு இவங்க வாங்கினதா போட்டிருக்காங்க. ஆனா கரண்ட்ல அங்கே போய் வேல்யூ அங்க செக் பண்ணும்போது வெறும் 1 கோடி ரூபாய்க்கு உள்ள வேல்யூ பெறாது. அதுல ஏன்னு கேட்டீங்கன்னா மேல லைன் போகுது, உயர் மின்னழுத்த அந்த கோபுரம் போட்டிருக்கிறாங்க. அதுல வந்து ஸ்கூலுக்கான லேண்டே அது கிடையாது. பணத்துக்காக அதுல வந்து 2 கோடி ரூபாய் 3 கோடி ரூபாய் உங்களுக்கு கிடைக்கணும் ஒரே லாபத்துக்காக அந்த மாதிரி பணத்தை கையாடல் பண்ணுங்க ஒரே நேரத்துக்கு அந்த இடத்த வாங்கியிருக்கிறாங்க. இது போக பாத்தீங்கன்னா நர்சிங் காலேஜ் கட்டுறோம்னு சொல்லிட்டு 2 கோடி ரூபாய் தஞ்சாவூர்ல கொடுத்துருக்காங்க. காலேஜ் கட்டுறோம், நர்சிங் காலேஜ் கட்டுறோம் சொல்லிட்டு அந்த 2 கோடி ரூபாய்க்கு இது வரைக்கும் காலேஜும் கட்டல, ஒன்னும் கட்டல. அதுக்கு கேள்வி கேட்டா எந்த பதிலும் கிடையாது, அது வேஸ்டா போச்சு அப்படிங்கிறாங்க. எப்படி வேஸ்டா போச்சுன்னு கேட்டா அதுக்கு பதில் வரல.
புதுக்கோட்டை மாவட்டம் பூங்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் செந்தில்குமார். இவர் நண்பர் சீனிவாசனுடன் டூவீலரில் மச்சுவாடி அண்டகுளம் ரோட்டில் திங்கள் இரவு சென்றார். முகமூடி அணிந்த 7 பேர் கொண்ட கும்பல் செந்தில்குமார் சீனிவாசனை வழிமறித்து அரிவாளால் சரமாரியாக வெட்டினர். செந்தில்குமாரை கட்டி போட்டனர். அவர் அணிந்திருந்த 7 பவுன் சங்கிலி மற்றும் ரொக்க பணத்தை பறித்துக் கொண்டு புதர் மண்டிய பகுதியில் தப்பி ஓடினர். அவ்வழியாக சென்றவர்கள் படுகாயமடைந்த இருவரையும் புதுக்கோட்டை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். மச்சுவாடி அண்டக்குளம் இடையே கும்மிருட்டை பயன்படுத்தி சாலையில் செல்வோரிடம் வழிப்பறி செய்வது தொடர்வதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சுமத்தினர். முகமூடி கொள்ளையர்களை கண்காணித்து கைது செய்ய வேண்டும். மச்சுவாடி அண்டக்குளம் ரோட்டில் மின்விளக்கு மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்த வலியுறுத்தி பூங்குடி மற்றும் வாகவாசல் கிராம மக்கள் தர்கா அருகே திருச்சி தஞ்சாவூர் ரோட்டில் மறியலில் ஈடுபட்டனர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக கணேஷ் நகர் போலீசார் உறுதியளித்ததால் கலைந்து சென்றனர். மறியலால் திருச்சி தஞ்சாவூர் ரோட்டில் 1.5 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கோவை பள்ளிக்கல்வித்துறை சார்பாக 19 வயதுக்குட்பட்டோருக்கான மாநில பாரதியார் தின கால்பந்து போட்டி துவங்கியது. நாக் அவுட் சுற்று போட்டியில் கோவை அணி 1-0 என்ற கோல் கணக்கில் தஞ்சாவூர் அணியையும், கன்னியாகுமரி அணி 5-0 என்ற கோல் கணக்கில் காஞ்சிபுரம் அணியையும், செங்கல்பட்டு அணி 3-1 என்ற கோல் கணக்கில் தென்காசி அணியையும், நீலகிரி அணி 7-6 என்ற டை பிரேக்கர் கோல் கணக்கில் தேனி அணியையும் வீழ்த்தின.
திருவள்ளூர் அணி 2-0 என்ற கோல் கணக்கில் திருப்பத்தூர் அணியையும், திருச்சி அணி 2-0 என்ற கோல் கணக்கில் சிவகங்கை அணியையும் வீழ்த்தின. நீலகிரி விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய அணி 2-1 என்ற கோல் கணக்கில் தருமபுரி அணியையும், சென்னை அணி 5-1 என்ற புள்ளி கணக்கில் திருவண்ணாமலை அணியையும் வீழ்த்தி காலிறுதிக்கு தகுதி பெற்றன.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே திருநெருங்குன்றம் கிராமத்தில் வல்லபா விநாயகர் கோயில் உள்ளது. கோயிலில் நள்ளிரவு கொள்ளையர்கள் 3 பேர் ஏறி குதித்தனர். உள்ளே இருந்த ஊழியர் சத்தம் போட்டார். ஊர் மக்கள் ஓடி வந்தனர். கொள்ளையர்களை விரட்டினர். 2 பேரை மடக்கி பிடித்தனர். ஒருவன் தப்பியோடிவிட்டான். பிடிபட்டவர்களை திருநாவலூர் போலீசாரிடம் மக்கள் ஒப்படைத்தனர். விசாரணையில் அவர்கள் பட்டுக்கோட்டையைச் சேர்ந்த கென்னடி, கடலூரைச் சேர்ந்த செந்தில்குமார் என்பதும் கோயிலில் உள்ள பல லட்சம் ரூபாய் கலசத்தை திருடிச் செல்ல வந்ததும் தெரிந்தது. அவர்களை கைது செய்த போலீசார் சிறையில் அடைத்தனர். தப்பியோடிய திருடனை தேடி வருகின்றனர்.
Ooty boat house to Doddabetta hill road பல ஆண்டுகளாக குண்டும் குழியுமாக உள்ளது. டூரிஸ்டுகள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். ரோட்டை சீரமைக்க கோரி பொதுமக்கள் பலகட்ட போராட்டங்கள் நடத்தியும் விடியல் பிறக்கவில்லை. இதற்கிடையே commercial road to central bus stand வரை எவ்வித சேதமும் இல்லாத தார் ரோட்டை பெயர்த்தெடுத்து தார் ரோடு போடும் பணி இரவோடு இரவாக நெடுஞ்சாலைத்துறை அதிரடியாக களம் இறங்கியது. இதற்காக தார் ரோட்டை பொக்லைன் கொண்டு சுரண்டுவதால் லோயர் பஜார் ரோட்டில் தூசி பறந்து ஹோட்டல்கள், பேக்கரிகள் மற்றும் வாகனங்கள் மீது தூசி படிகிறது. இதனால் வியாபாரிகள் பரிதவித்து வருகின்றனர். குண்டும் குழியுமான ரோட்டை சீரமைக்காமல் நல்ல ரோட்டை பெயர்த்தெடுத்து திரும்பவும் ரோடு போடுவதற்கு உள்ளூர் மக்கள் மற்றும் சுற்றுலா வாகன ஓட்டிகள் மற்றும் வியாபாரிகள் கடும் அதிருப்தி தெரிவித்தனர். நல்ல ரோட்டை பெயர்த்தெடுத்து திரும்ப ரோடு போடுவதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? மக்கள் வரிப்பணம் வீணாவதை கண்டும் காணாமல் இருக்க முடியாது என சமூக ஆர்வலர்கள் குமுறினர். மக்களின் வரிப்பணத்தில் மேற்கொள்ளப்படும் பணிகளுக்கு செலவிடும் பணம் வீணடிக்கப்படாமல் பயனுள்ளதாக அமைய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர்.
இன்டர் பாலிடெக்னிக் அத்லெட்டிக் அசோசியேஷன் மற்றும் கோவை PSG polytechnic கல்லூரி சார்பாக பாலிடெக்னிக் கல்லூரிகளுக்கிடையேயான மாநில கூடைப்பந்து போட்டி கோவை PSG polytechnic கல்லூரியில் துவங்கியது. போட்டியை கல்லூரி முதல்வர் கிரிராஜ் மற்றும் டெக்ஸ்டைல் துறை தலைவர் செந்தில்குமார் துவக்கி வைத்தனர்.
மண்டல அளவில் நடந்த இப்போட்டியில் முதலிடம் பிடித்த 11 அணிகள் பங்கேற்றன. முதல் போட்டியில் சேலம் அணி 42-8 என்ற புள்ளிக்கணக்கில் மதுரை அணியையும், வேலூர் அணி 38-23 என்ற புள்ளிக்கணக்கில் திருச்சி அணியையும், தஞ்சாவூர் அணி 30-29 என்ற புள்ளிக்கணக்கில் நாகை மற்றும் புதுச்சேரி அணியையும், சென்னை அணி 20-0 என்ற புள்ளிக்கணக்கில் காஞ்சிபுரம் அணியையும் வீழ்த்தின. இப்போட்டி நாளை நிறைவடைகிறது. வெற்றி பெறும் அணிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் வழங்கப்படும்.
ஹலோ, சொல்லுங்க. எங்கே? ஆ, சரி. நான் இங்கே தான் கிழிசாங்க சிஹெச்சியில் வந்துடுறேன். ஆ, வந்துட்டு இங்கேயே வந்துடலாம்ல? ஆவா, புரியல.
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இன்று முதல் முழுவீச்சில் செயல்பட துவங்கியுள்ளது. போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் பஸ் ஸ்டாண்டில் திடீர் ஆய்வு செய்தார். அப்போது பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாண்டில் வியாபாரம் பார்த்த பெண்கள் சிலர் அமைச்சரை சூழ்ந்தனர். சிலர் அமைச்சர் காலில் விழுந்து கோரிக்கை வைத்தனர்.
திருவண்ணாமலை, செஞ்சி திருவண்ணாமலை.
பெருங்களத்தூர் பகுதியில் 200க்கும் மேற்பட்டோர் வியாபாரம் பார்க்கிறோம். பெருங்களத்தூர் வரும் பயணிகளை நம்பிதான் வியாபாரம் நடந்தது. இப்போது எல்லா பஸ்களும் கிளாம்பாக்கம் வரைதான் வரும் என்று அறிவிக்கப்பட்டதால் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி உள்ளது. எங்களுக்கு கிளாம்பாக்கத்தில் கடை ஒதுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி உள்ளிட்ட பகுதிகளில் எம்எல்ஏ வேல்முருகன் தலைமையிலான சட்டமன்ற உறுதிமொழி குழு ஆய்வு செய்தது. திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் ஆய்வு செய்தபோது குழு தலைவர் வேல்முருகனிடம் மக்கள் சரமாரியாக புகார் செய்தனர். மருத்துவமனை வளாகத்தில் கழிவுநீர் தேங்கி நிற்கிறது, கொசு தொல்லை தாங்க முடியவில்லை என்றனர். இதை கேட்டு டென்ஷனான வேல்முருகன் ஒப்பந்த துப்புரவு ஊழியர்களின் மேலாளரை அழைத்தார். ஏன் மருத்துவமனையை சுத்தமாக வைக்கவில்லை என்று கேள்வி எழுப்பினார். குழு வருவது முன்கூட்டியே தெரியும், அதற்காக கூட தூய்மை பணி செய்யவில்லையா? முதல்வரின் சொந்த ஊரையே இப்படிதான் வைத்திருப்பீர்களா என்று ஆதங்கப்பட்டார்.
கிளீனிங் தானே, அப்போ எப்படி கிளீனிங்காக வச்சுருக்கீங்களா?
முன்னாடி வந்து நம்ம 3 ஃப்ளோருக்கு தான் சார் கான்ட்ராக்ட். அந்த கான்ட்ராக்ட் வந்து இப்போ எல்லா ஃப்ளோருக்குமே கொடுத்துருக்கோம்.
அப்புறம் 110 பேர் ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை நீங்கள் அங்கே அவ்வளோ சாக்கடை நீர் தேங்கி வெளியே லீக்கேஜ் ஆகி நாத்தம் அடிச்சு கிடக்குது. அதை நீங்கள் அனுமதிக்கலாமா? அது அட்லீஸ்ட் கமிட்டி இன்னைக்கு வருதுன்னு ஏற்கனவே பிஆர்ஓ கலெக்டர் அறிவிச்சிருக்காங்க, பேப்பரில் வந்திருக்கு. ஒரு குறைந்தபட்சம் ஒரு தமிழ்நாடு சட்டமன்ற குழு வருதுன்னா, நடமாட ஒரு சட்டமன்றம் வருதுன்னா நீட்டாக க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணணும்ல, சொல்லுங்க. அது ஒரு சிஎம்னுடைய சொந்த ஊரில் சொந்த மாவட்டத்தில் இவ்வளோ மோசமாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க.
ஒரு மணி நேரத்தில் மருத்துவமனையை தூய்மையாக்கிவிட்டு கலெக்டர் அலுவலக ஆய்வுக் கூட்டத்தில் விளக்கமளிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆய்வின் போது எம்எல்ஏ பூண்டி கலைவாணன், திருவாரூர் கலெக்டர் சாருஸ்ரீ உடனிருந்தனர். கும்பகோணம் அரசு கல்லூரி மாணவ மாணவிகள் 13 பேர் காரைக்கால் கடற்கரை பகுதிக்கு சுற்றுலா சென்றனர். கடலில் குளிக்க தடை உள்ளது. ஆர்வ மிகுதியில் தடையை மீறி மாணவர்கள் கடலில் குளித்தனர். எதிர்பாராத விதமாக 2 மாணவிகளை ராட்சத அலைகள் இழுத்துச் சென்றன. அவர்களை காப்பாற்ற ஜெகதீஷ், அபிலாஷ் என்ற மாணவர்கள் முயற்சி செய்தனர். அவர்களையும் அலை இழுத்து சென்றது. மற்ற மாணவர்கள் போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசாரும் கடலோர காவல் படையினரும் மாணவ மாணவிகளை தேடும் பணியில் ஈடுபட்டனர். மாணவி ஹேமமாலினி சடலமாக மீட்கப்பட்டார். இன்னொரு மாணவி ஆபத்தான நிலையில் கரை ஒதுங்கினார். முதலுதவி சிகிச்சைக்கு பிறகு காரைக்கால் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். சீனியர் SP Manish தலைமையில் மற்ற 2 மாணவர்களை தேடும் பணி தொடர்ந்தது. கடல் பகுதியில் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது.
இடுக்கி மாவட்டம் பூப்பாறை அருகே கஜனாபாறை ஏலத்தோட்டத்தில் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த தம்பதி வேலை பார்த்தனர். இவர்களது 15 வயது மகள் தனது ஆண் நண்பருடன் கடந்த 22ஆம் ஆண்டு மே 29ஆம் தேதி பூப்பாறைக்கு சென்றார். அங்குள்ள தேயிலை தோட்டம் அருகே நண்பருடன் பேசிக் கொண்டிருந்தார். அங்கு வந்த பூப்பாறையைச் சேர்ந்த 22 வயது அரவிந்த், 19 வயது சாமுவேல், 19 வயது சிவக்குமார், 22 வயது சுகந்த் மற்றும் இரு சிறுவர்கள் ஆகியோர் ஆண் நண்பரை அடித்து விரட்டினர். சிறுமியை வலுக்கட்டாயமாக தேயிலை தோட்டத்திற்கு தூக்கிச் சென்று பாலியல் கூட்டு பலாத்காரம் செய்தனர். இதில் 6 பேரையும் போலீசார் கைது செய்தனர்.
சிறுவர் இருவர் மீதான வழக்கு தொடுபுழா சிறார் கோர்ட்டிலும் மற்ற 4 பேரின் வழக்கு தேவிக்குளம் போக்சோ விரைவு கோர்ட்டிலும் நடந்தது. தேவிக்குளம் போக்சோ விரைவு கோர்ட் நீதிபதி சிராஜுதீன் விசாரணை நடத்தினார். இதில் அரவிந்த் விடுதலை செய்யப்பட்டார். சாமுவேல், சிவகுமார், சுகந்த் ஆகியோரை குற்றவாளிகள் என அறிவித்து மூவருக்கும் தலா 90 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் தலா 40,000 ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிட்டார்.
അതായത് ഇന്ത്യൻ പീനൽ കോഡിലെയും പോക്സോ ആക്ടിലെയും വിവിധ വകുപ്പുകൾ പ്രകാരം ടോട്ടൽ 90 വർഷം കഠിന തടവാണ് കോടതി വിധിച്ചിരിക്കുന്നത്, 1ഉം 2ഉം 3ഉം പ്രതികൾക്ക്. പിന്നെ കൂടാതെ 40,000 രൂപ ഫൈൻ എമൗണ്ട്. ഫൈൻ അടച്ചില്ലെന്നുണ്ടെങ്കിൽ 8 മാസം കൂടെ കഠിന തടവ് അനുഭവിക്കണം. ഫൈൻ എമൗണ്ട് അടച്ചു കഴിഞ്ഞാൽ ആ എമൗണ്ട് വിക്ടിമിന് കൊടുക്കാനായിട്ടാണ് കോടതി ഉത്തരവായിട്ടുള്ളത്.